பாருங்கள் நண்பர்களே, நாம் எங்கே போகிறோம்னா இன்றைக்கி விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற டி கல்லுப்பட்டி அருகே உள்ள தேவன்குறிச்சின்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே பண்டைய பாண்டிய மன்னர்கள் கட்டிய ஒரு பழங்கால கோயில் ஒன்று இருக்குது. அதை இன்றைய காலகட்டத்துக்கு பெருமாள் கோயிலாக மாற்றி வச்சுருக்கிறாங்க. இந்த பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா இதில் வந்து இது ஊற்று இருக்குங்க. ஊற்று ஊரணி சொன்ன மாதிரி இந்த ஊற்று சுனை மாதிரி ஒன்று இருக்குது. அது அந்த காலத்தில் அழகாக நீர்பிடிப்பு பகுதிக்காக அழகாக வந்து இந்த வடி கிணறு மாதிரி வடிவமைச்சு அழகாக கட்டி வச்சுருக்காங்க. கட்டு இதில் கட்டுமானம் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், பக்தர்கள் வந்து அது இன்றைக்கி வந்து பக்தர்கள் பயன்படுத்தக்கூடிய புனித நீர் எடுக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்குது, இடமா இருக்குது. இன்றைக்கும் அந்த சுத்தமான தண்ணீர் நீராக பிடிச்சி ஒரு மலைப்பாகான பக்கத்தில் சேமிச்சிருக்கக்கூடிய அறையாக வந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு வந்துகிட்ருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது அந்த முகப்பு பகுதி, அந்த ஊர் ஊற்றுக்கு போகக்கூடிய முகப்பு பகுதி. வெளியே இருந்து லாங் ஷாட் எடுத்துகிட்ருக்கேன். இந்த மலையில் தான் வந்து சமணர்கள் தங்கி இருந்ததாக சொன்னாங்க. நாங்கள் அதை தேடி தான் நாங்கள் எங்கள் பயணத்தை ஆரம்பித்தோம். நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இங்கே கண்டுபிடிக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் நாங்கள் வந்து பயணத்தை முன்னெடுத்து போயிட்டுருக்கோம். நாங்கள் சொன்னாங்க கீழே வந்து செவ்விழி செய்தி தான் இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி போய் பார்த்துருவோமே அப்படின்ட்டு நாங்கள் மேலே போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் இந்த ஒரு பெருமாள் கோயில் ஒன்று இருக்குங்க. இந்த பெருமாள் கோயில் வந்து பிரசித்தப்பட்ட பெருமாள் கோயில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு மேலே தான் இதை மலையை தாண்டி தான் நாங்கள் போனோம். இந்த மாதிரி வந்துட்டோம். மலை கோயில் உள்ளே போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா அந்த மலையிலேருந்து இப்போ இப்போ ஒரு வியூ காட்டுறேன் பாருங்க. நான் போன அந்த சமயத்தில் மழை பெஞ்சிட்டே இருந்ததுங்க. அதனால் மழைச்சாரலோடய நாங்கள் வந்து ரெயின் கோட்டோடு போயிட்டு கிளம்பி போயிட்டோம். ஏன்னா அன்றைக்கி ஒரு பயணத்தை வந்து தடை பண்ண வேண்டாமே, மாற்றி வைக்க வேண்டாமேன்னு சொல்லி கிளம்பி போயிட்டோம். இந்த மாதிரி இடங்களில் கூட வந்து சமணர்கள் வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காக கருதி தங்கியிருந்திருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்விட வாழ்விடத்தை அமைச்சிருந்துருக்காங்க. அது இன்றைக்கி இத்தனை வருஷம் காலம் கழித்து இப்படி பார்க்கும்போது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இந்த மலைகள் வந்து இன்னும் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய உயரிய நோக்கம். இந்த நோ வீடியோ இப்போ பதிவு போடுற காரணமே என்னென்னா, மக்கள் வந்து இந்த இயற்கையை வந்து இயற்கை வளத்தை பாதுகாக்கணும், போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். எந்த அளவுக்கு மக்கள் நம்மளுக்கு கோஆப்ரேட்டாக இருப்பாங்கன்னு தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம நண்பர் வந்து முன்னாடி போயிட்டாரு பாருங்க, எவ்வளோ தூரத்தில் முன்னாடி போயிட்டாரு பாருங்க. நான் அவங்க பின்னாடி பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்கேன். அருமையான சூழல். சமணர்களின் ப படுகையை தேடி நாங்கள் போயிட்டு வந்துட்டுருக்கோம் போயிட்டுருக்கோம். இந்த மலையில் வந்து நீண்ட பாதை, வழியே தெரில பாருங்கள். அந்த பழைய பாதையில் போய்கிட்டு இருக்கோம். உள்ளே உள்ளே போனீங்கன்னா எங்களுடைய நோக்கம் என்னென்னா, எதிர்பார்ப்பு அவங்க எத்தனை பேர் தங்கியிருந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்கன்றது எங்களுக்கு தெரியல. அதை காட்சிப்படுத்துறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள் நீ.
இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றிலும் மலைங்க. ஆனால் இந்த மலைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு இட இடமும் இருக்குது, மலையும் இருக்குது. ஆனால் அந்த மலை வந்து திருடப்பட்டிருக்கு. அந்த மலை இன்னொரு தடவை காட்டுறேன், அடுத்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து கோயிலாக வச்சு கும்பிட்றாங்க. இந்த இடத்துல தங்கியிருந்துருக்காங்க போல், தங்கி இருக்கிறாங்க. அந்த மலையில் சொன்ன மாதிரி கொஞ்சம் எவ்வளோ காலம் வாழ்ந்தாங்க, எவ்வளோ வச்சுட்டாங்கன்றது விவரம் தெரில. இதை பற்றி ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ஒருத்தர் எழுதியிருக்கார். இந்த ஊர் பகுதி ஊரை சேர்ந்த ஊரை சேர்ந்த ஒரு நபர். அவரை நாங்கள் சந்திக்கணும்னு பார்த்தோம். பட் அவர் வர்றதுக்கு டைம் ஆகுனால வந்துட்டோம். அடுத்த முறை போகிறப்ப அவரோட இப்போ யாருன்றதை நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் விவரங்கள், கூடுதல் விவரங்களை உங்களுக்கு தர்றேன். இது நாங்கள் அப்போது எங்கள் குழுவினுடைய புகைப்படம் இது. எங்கள் நாங்கள் மூணு பேர் தான் போயிருந்தோம். போய் ஒரு சின்ன ஒரு நினைவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அதுதான் இது. ஆனால் இடம் வந்து இன்னுமே ப பசுமையாக இருக்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் மழை இல்லாத க பகுதி அந்த பகுதி. அது வானம் பார்த்த பூமின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்றைக்கி ஏதோ பரவாயில்ல, ஓரளவுக்கு மழை பெஞ்சு சிசிலிக்காக நல்லா இருக்குது, ஒரு க்ளூமியாக இருக்குது. அது நல்லா பாராட்டப்பட விஷயம் தான் அது. அதனால் இதெல்லாம் வந்து அருமையான ஒரு காட்சி, இயற்கை காட்சியாக ரசிக்கும்படியாக இருக்குது. இருக்கிறதுனால வந்துருங்க. மலைகள் வந்து நம்ம மண்ணோட வந்து மடுக்கள் அடிமாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மலைகள் வந்து இருக்கிறதுனால தான் இறைன் மலை, அந்த மலையும் பெய்யுது, நீரை கொடுக்குது நமக்கு. ஸோ எல்லா இயற்கை அறிவு வந்து எல்லாமே இப்போ எந்த அரணாக இருந்தாலும் அது பா போற்றி பாதுகாக்கக்கூடிய விஷயந்தான்.
பூச்சா? பார்த்து பார்த்து.
அதனால் தயவுசெய்து இயற்கையை அழிக்காமல் எந்த அளவுக்கு கூடிய மட்டும் அடுத்த தலைமுறைக்கு நம்ம பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்குறோமோ அது வந்து ரொம்ப முக்கியம்.
கீழே வந்துரு.
சில கட்சிகள் வந்து சொன்ன மாதிரி ஆட்கள் வந்து அதை இயற்கையை அழி அழிச்சிட்ருக்காங்க, ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் கட கடவுள் நியாயம் தீ நியாயம் தீர்ப்பார். அதனால் நம்ம வந்து எதுவும் சொல்ல வேண்டியதில்லை.
நீங்க போயிட்டு வாங்கப்பா, நீங்க போயிட்டு வாங்கப்பா.
மக்களும் அதுக்கான ஒரு இது எடுத்தாங்கன்னா, நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இந்த அரசியல்வாதிகளுடைய நில ஆக்கிரமிப்போ இல்லை மலை ஆட்டை ஆட்டுக்கு திருடுறதோ எல்லாம் குறைஞ்சிரும். மக்கள் தான், தமிழ் மக்கள் தான் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணுமே தவிர. பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கான உச்சியில் ஒரு மலை மேலே ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கான பாதை தான் இது. இந்த பாதை வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் க தொடர்ந்து பயணிக்கிறோம், பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு வழியாக இப்போ அந்த இடத்த கண்டுபிடிக்கிறோம்னு நினை கண்டுபிடிச்சோன்னு நினைக்கிறேன். தெரியுது ஓரளவுக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து மேலே பார்த்தீங்கன்னா அது ஒரு கோயில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த கோயிலை இப்போ இந்த இந்த முறை பார்க்கறதுல இதை சுற்றி வந்து என்ன விஷயம்னா ஒரு கிரிவல பாதையை உண்டாக்கியிருக்காங்க. இந்த கிரிவல பாதையில் தான் வந்து அந்த சமணருடைய குறிப்புகள் வந்து எழுதப்பட்டிருக்கிறதா சொல்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு நான் போயிருந்தோம். ஆனால் எங்களால் அந்த கரெக்டான இடத்துக்கு நாங்கள் ரீச் பண்ண முடியல ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா என் நண்பர் முன்னாடி போன நண்பர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட நெருங்கிட்டார் அந்த இடத்த. ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்களுக்கு சி சரியாக தெரில. அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம், முன்னாடி முன்னேறி போய்கிட்டு இருக்கோம்.
ஒரு வழியாக அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். பின்னாடி ஒரு நண்பர் வந்துட்டுருக்காரு பாருங்கள். முன்னாடி ஒரு நண்பர் போயிட்டுருக்காப்புல. அந்த இடத்த ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டார் ஓரளவுக்கு. நாங்கள் வந்து இறங்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வந்துட்டுருக்காரு அந்த இடத்த பார்க்குறதுக்கு. நான் ஒரு ஷார்ட்கட்டில் அந்த பாதையை அடைஞ்சிட்டேன். அடைஞ்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக அந்த காலத்தில் வடிவமைச்சு பல்லுகளுக்கு கல்லுகளுக்கு இடையில் நாங்கள் மூணு பேருங்க, நாங்கள் நம்முடைய நண்பர்கள், நாங்கள் மூணு பேர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோங்க. இதாங்க அந்த இடம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உரல் மாதிரி ஒன்று இருக்குது, அம்மி மாதிரி ஒன்று. அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சமணர்கள் வரைந்து வைத்த ஓவியங்கள் வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதாங்க அந்த இடம். Man exposed white and red painting. அழகாக அந்த பெயிண்ட் பெயிண்ட்டு வெள்ளை பெயிண்ட் அடித்து அந்த இதுக்கு வர்ணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இந்த காலத்தில் வரைஞ்ச மாதிரி ஒரு தெரியும் தோற்றம் தெரியும். ஆனால் இயற்கையில் அந்த காலத்தில் வந்து இந்த குறியீடுகள் மூலமாக தான் இன்றைக்கி பேசியிருக்கிறாங்க. எத்தனை பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறது பாருங்கள், குகைக்குள்ளே தங்கியிருந்த ஒரு பாதுகாப்பு கருதி அழகாக உள்ளே இருக்குது. என்னென்னா உள்ளே போக முடியல. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா உள்ளே வௌவால்கள் ஜாஸ்தியாக இருக்குங்க. வௌவால்கள் கூட்டம், அந்த வௌவாலோட எச்சம் வந்து அந்த நாற்றம் கே ஒரு மோசமான ஒரு வா இதை கொடுத்துட்டு இருந்துச்சு, ஸ்மெல்லு கொடுத்துட்டு இருந்துச்சு, வாசனை ஸ்மெல்லில் நாற்றம், சரியான நாற்றம் உள்ள அந்த வௌவால்களுடைய இருப்பிடமாக மாறி போச்சு. இந்த இடத்தெல்லாம் வந்து தமிழர்களாகிய நாம் இந்த சபை எத்தனையோ மதங்களை நாம் வள உள்ள அனுபவிச்சிருக்கிறோம். அதுக்கான சான்றுகளாக இருக்கிறப்போ வெறும் கோயிலாக மட்டும் மாற்றி வைக்காமல் இந்த பாதுகாத்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிடைக்காதுங்க. இதை வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டு வந்து மூலமாக நாங்கள் வந்து இப்போ முன்ன முன்ன முன்வைக்கிற காரணம் என்னென்னா, அவங்களுக்கு இது இதெல்லாம் வந்து பாதுகாக்கப்படணும் அப்படின்றது தான் என்னுடைய விஷயம். எவ்வளோ இடங்கள் பாதுகாக்க வைக்கிறாங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டு. அதில் இதுவும் ஒரு இடமா ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருந்தால் மக்கள் வந்து கே அவங்களுக்கு பார்த்து ப இது தெரிஞ்சுக்கிடுவாங்க, வரலாறுகளை தெரிஞ்சுக்கிடுவாங்க. உள்ளே போக முடியல, முயற்சி பண்ணேன், முடியல. ஆனால் குனிஞ்சு தாங்க போகணும், தலை குனிஞ்சு தான் போகணும். ஒரு ஆள் நிமிர்ந்து நடந்துலாம் போக முடியாது, நிமிர்ந்து போக முடியாது. குனிஞ்சு தான் தவழ்ந்து தான் போகணும். தவழ்ந்து போய் இந்த இடத்துக்கு போய் இருந்தால் தான் உண்டு. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எந்த பேரிடரோ இல்லை மழையோ வெயிலோ எதுவும் அவங்கள உள்ளே தாக்காது. உள்ளே அழகாக வந்து சமைச்சு சாப்பிட்டு உள்ளே தங்கி தங்கியிருக்கிற அளவுக்கு இன்னும் அரை அரை அமைப்பில் இருக்குது. அவ்வளோ வசதியான ஒரு படுக்கை கூட இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
கீழே வந்து ஒரு எலி இருக்கு,
அந்த காலத்து ஓவியங்கள் பாருங்கள், எப்படி வரைஞ்சி வச்சுருக்காங்க பாருங்கள்.
வேட்டையாடக்கூடிய ஓவியம் ஒன்று இருக்கு.
ஆனால் இதெல்லாம் வந்து பார்ப்போமான்னு நினச்சி கூட பார்க்கல.
இந்த ஓவியத்தோட மீனிங் தெரியல.
பட் இருந்தாலும் சொன்ன மாதிரி ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சிட்டோம் நாங்கள்.
வேட்டையாடக்கூடிய
கண்டுபிடிச்சி இதோட இன்னொரு பகுதி, இதை தொடர்ச்சி இன்னொரு பக்கம் இருக்குதுன்னு சொன்னாங்க.
மூணு அமைப்பு இருக்கு.
அந்த தொடர்ச்சி அது அடுத்த பாகத்தில் நான் எடுக்கிறேன், நான் உங்களுக்கு காட்டுறேன்.
போர் வீரர்கள், பெண்கள் போர் வீரர்கள்
கல்லுப்பட்டி வரைக்கும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா யாரும் தயவுசெய்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் இங்கே அங்கேருந்து அழகாக வந்து இதை இந்த இடத்த பார்வையிட்டுட்டு போகலாம்.
பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பழங்களை தான் நிறையா சாப்பிட்ருக்காங்க.
இது இந்த அளவுக்கு காட்சிப்படுத்தி கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறாங்கன்றது ஒரு பெருமை கூட பாராட்டப்பட வேண்டிய விஷயம், நல்ல பெருமைக்குரிய விஷயம் அது.
அதை இங்கே ஒரு சின்ன இங்கேயுமே நிறைய ஓவியங்கள்.
ஆனால் பாருங்கள், ஒயிட் வாஷ் பண்ணி அழகாக அந்த வெள்ளை கோடு போட்டு சாமி கோடு போட்டு இந்த மரங்கள்லாம் பட்டு இந்த பற இதில் வந்து பாதுகாத்து வைக்கிறது உண்மையிலேயே நம்ம வந்து அவங்களுக்கு நல்ல மன மரியாதை செலுத்தணும், அவங்களுக்கு நன்றி சொல்லணும்.
இது சாமியை அப்போ கும்பிட ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் ஓவியத்தை அவங்க வந்து தரிசனம் போது
முத இந்த இடத்த வந்து பாதுகாக்கப்பட பாதுகாக்க வைக்கணும் அப்படின்றது என்னுடைய எண்ணம். வேண்டுகோள், அரசுக்கு வேண்டுகோளும் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பாதுகாக்கப்படணும்.
நான் வரையல.
நம்ம இந்த மலைகள்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து குனிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும். எப்படி ஒரு அமைப்பை வந்து அவங்க தேர்வு செஞ்சுருக்காங்க பாருங்கள். அந்த தேர்வு செஞ்ச இடத்துல எப்படி வந்து தனக்கான வாழ்விடத்தை அமைச்சிக்கிட்டு தன்னுடைய பாதுகாப்பை பயன்பட பயன்பட பலப்படுத்திக்கிட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு வாழ்ந்துருக்காங்க. அதுலேயும் இத்தனை பேர் இவங்க வந்து மாட்டினாங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனாலும் ஒரு பாது பார்த்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாக்கப்பட் பாதுகாப்பான ஒரு பகுதியாக தான் இருந்திருக்கு. ஏன்னா அவங்க வந்து வன்முறையை நாடாதவங்க, சமணர்கள் வந்து வன்முறையை நாடாதவங்க. அது வந்து சொன்ன மாதிரி அவங்களோட தன்னை பற்கா தற்காத்து கொள்றதுக்காக மட்டும்தான் அந்த இடத்த பயன்படுத்தியிருக்காங்க. வாழ்விடமாகவும் தன்னுடைய தற்பாதுகாப்புக்கு பயன் உள்ள பாதுகாப்பான இடமாக மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் ஒரு முறையேனும் இந்த இடத்த போய் பாருங்கள், நல்ல விஷயமா இருக்கும். இது நம்ம நண்பர் வந்து எடுத்து எடுக்க போகிற இன்னொரு யூடியூபர், அவரும் உள்ளே போகிறதுக்கு எத்தனைக்கிறாரு. நாங்கள் அதுக்காக பேக் ஷாட், அவருக்கு பேக் ஷாட் தான் எடுத்திருக்கேன் நான். பாருங்கள், மலையை உயரத்தில் கொஞ்சம் இருக்குது. நாங்கள் இன்னும் கொஞ்சம் மேலே போகணும். மாலை நேரம் ஆனதுனால நாங்கள் எங்களால் தொடர்ந்து பயணிக்க முடியல, அதனால் திரும்ப வந்துட்டோம். இன்னொரு அடுத்த பாகத்தில் இதோட இன்னொரு எண்டை வந்து நாங்கள் காட்டுறோம். இந்த கோயில் இந்த பாருங்கள், ஒரு ஸ்தலத்தை வந்து அழகாக இன்றைக்கும் வந்து ப பத்திரமா பாதுகாக்குது. ஏன்னா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா சுத்தம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு மக்கள் முன் வரணும். ஏன்னா இப்படிப்பட்ட இடத்தெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி பார்த்து ஒரு தியானம் பண்ணுறதுக்கும் நல்ல இதெல்லாம் இடமா பயன்படுத்திட்டோம்னா ஆன்மீக ரீதியாகவும் நல்ல ஒரு வைப்ரேஷன் உண்டாகக்கூடிய இடமாகவும் இது நல்லா அமையுன்றது என்னுடைய திட்டவட்டமான எண்ணம். இருட்டில் ஒன்று வேணால் பண்ணியிருக்காங்க, பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது அந்த பண்ண போனது மட்டும் சுத்தம் பண்ணிக்கிறாங்க போல் தெரியுது.
இது அந்த கிரிவல பாதையில் இருக்கிற ஒரு சிறு நீர்த்தொட்டிங்க. நீர்த்தொட்டியாக கிணறான்னு தெரியல, பட் இது வந்து இன்னும் தண்ணி இருக்க பார்த்தீங்கன்னா மேற்புறத்துலேயே இருக்குது, தண்ணி இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் கட்டமைக்கப்பட்ட ஒரு சின்ன நாழி கிணறுன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இது நாழி கிணறுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இந்த கட்டு நீர் தொட்டி கட்ட கட்டப்பட்டிருக்கு. இந்த கிரிவல பாதைக்காக எல்லாம் செப்பனிடப்பட்டு ஓர பாதை செதுக்கி விட்டுருக்காங்க, இப்போ நம்ம பஸ்ஸில் நடந்து போகிறதுக்காக. இன்றைக்கும் பயன்பாட்டில் இருக்குது. இந்த இடங்களை வந்து தவறாமல் வந்து ம பார்த்து கண்டுகளிக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள். இந்த இடத்துல தமிழ் எழுத்துக்களும் இரு இருக்குதுங்க. அதை பற்றியும் ஒரு ஆராய்ச்சி பண்ணாலும் அது ஒரு பக்கம் தனியாக போகும். இது அந்த நீர்த்தொட்டியை ஒட்டி உள்ள பாதை தான் இது நாங்கள் போனது. நீங்கள் அந்த பாதைக்கு போ நீங்கள் அந்த படுகைக்கு போகணுன்னா இந்த வழியாக தான் நீங்கள் போய் ஆகணும். இது பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு பாதை போகுது. அந்த சின்ன பாதையில் இந்த பாறைக்கு பின்னாடி உள்ள பாதையில் தான் நீங்கள் போகணும். இது வந்து அங்கே உள்ள தமிழ் எழுத்துக்கள் பாருங்கள். இந்த கீழே அந்த கல்வெட்டில் க கல் தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. அந்த எழுத்துக்கள் உள்ள பலகையில் இது கல்லில் தான் வந்து இன்றைக்கி விளக்கு ஏற்றுறாங்க. இதை நேர இதுக்கு அர்த்தங்கள் நமக்கு உண்மையான தமிழ் அறிஞர்களை வச்சு தான் நம்ம கண்டு கண்டுபிடிக்க முடியும். அதனால் இதையும் நம்ம மீட்டெடுக்கணுன்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பாருங்கள், தமிழ் எழுத்துக்கள் பாருங்கள், பண்டைய எழுத்துக்கள் எழுத்துக்கள் வந்து இன்றைக்கும் இருக்குது, நம்ம அழி அழியாமல் இருக்குது பாருங்கள். எத்தனை வருஷம், பல்லாயிரக்கணக்கில் வருஷங்களை தாண்டி அது இன்றைக்கி கேற்பாட்டு மரம் மரத்துக்கு சப்போர்ட்டாக இருக்குது, விட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். இது இந்த பெருமாள் கோயிலுடைய வெளிப்புற தோற்றம். அந்த சைடு உள்ள பாதையை அடைச்சிருக்காங்க. இந்த இந்த பக்கம் உள்ள பாதைகள் தான் வந்து போயிட்டுருக்காங்க, போய் மக்கள் போய் பயன்படுத்துகிறாங்க. இது அந்த பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு குளம், சின்ன குளம்.